Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாதம், இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். இதை வந்து எப்படி சொல்கிறீங்க சாமி அப்படின்னு கேட்டாக்கா, அந்த குரு சூரியன் காம்பினேஷனை நாம் ஒரு காரணமாக சொல்லலாம். முக்கியமான விஷயங்கள், அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நாம் ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் பாருங்கள் அன்பு நேயர்களே, இந்த குரு சூரியன் தொடர்பு அதுக்கு ஒரு நல்ல விடை கொடுக்கும். அப்போ அற்புதமான காம்பினேஷன். அதே போல் சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள்.
அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். அப்போ செவ்வாயோட, அதாவது முதல் ராசி அதிபதியே மேஷத்துக்கு காலபுருஷனுக்கு ஒன்றாம் பாவ அதிபதியே அவர்தான். அவர் பஞ்சமஸ்தானத்தில் அஞ்சாவது வீட்டில் அமர்வது சிறப்பு. ஆனால் சூரியனுக்கு அது பகை வீடா, செவ்வாய்க்கு அது பகை வீடாக போயிடுச்சு. அங்கே ஏற்கனவே ஒரு அசுப கிரகம் உட்கார்ந்துருக்கு. அந்த செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ மீண்டும் அந்த அரசியல் கழகம், அரசாங்கத்திற்கான கலகங்கள், அரசாங்கத்திற்கான அவப்பெயர்கள், அல்லது இராணுவம் மற்றும் உள்நாடு வெளிநாட்டு அந்த உறவு முறைகளில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள், போர் பதற்றங்கள், இல்லை போர் கலகங்கள், மெயினாக நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலிமா வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெ மெயினாக கலகங்கள். அதே போல் செவ்வாய்க்கு எது காம்பினேஷன்ஸ் வரும்போது என்னதான் ஒரு தைரியமாக ஒரு ஒரு வீரியத்தோட தைரியசாலியாக இருந்தாலும், பெரிய ரவுடியாக இருந்தாலுமே கூட, பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், எதை ஒன்றும் தைரியமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. ஏதேனும் ஒரு வம்பு வழக்கில் உட்கார் லாக் பண்ணிடுவார். ஒரு பெரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி அவங்கள ஒரு லாக் செயல்பட விடாமல் தடுத்துடும் அந்த செவ்வாய்க்கு எது தொடர்பு. அது சகோதரத்துவமாக இருக்கலாம், பூமி சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அல்லது பூமி சார்ந்த ரியல் எஸ்டேட்ஸு, பில்டர்ஸு, அந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், ப்ரமோட்டர்ஸு, லேண்ட் ப்ரமோட்டர்ஸு, கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸ், இதெல்லாம் லாக் ஆகிற மாதிரி இருக்கலாம். அப்போ இந்த செவ்வாய்க்கேது காம்பினேஷன்ஸ் நாம் கவனமாக இருக்க வேண்டும். வம்பு வழக்குகள், அரசு அதிகாரிகளுக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய்க்கேதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கேதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ராசிநாதன் சனி பகவான் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். அதே போல் இரண்டு பதினொன்று கூடிய குரு பகவான் கேந்திரம் இரு அஞ்சாம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கிறார், திரிகோணத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் மூணு எட்டுக்குடிய சுக்கிரன் நீண்ட நாட்களுக்கு பிறகு மூணு எட்டுக்குடிய சுக்கிரன் நாலாம் இடத்துல அற்புதமான முறையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதத்துக்கு பிறகு, ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு நாலாம் அதிபதி அற்புதமான முறையில் ஸ்தான பலம் பெற்று உட்கார்ந்திருக்கிறார். நாலு எட்டுக்குடையவன், நாலு ஒன்பதுக்குடையவன்.
ஆமாம், நாலு ஒன்பது கூடியவன். அற்புதமான கால நேரம். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது. அதே போல் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் கேது தொடர்பு. அந்த செவ்வாய் கும்பராசிக்கு என்னங்க? செவ்வாய் மூணு மற்றும் பத்துக்குடையவர். அப்போ செவ்வாய் கெட்டவன் கெட்டில் ராஜயோகம். மூணு பத்து என்பது முழுமையான அசுபஸ்தானம். செவ்வாய் முழு அசுபர். யாருக்கு? கும்பராசிக்கு. அவர் ஏழாம் பாவம் சென்று கேதுவோடு இணைகிறார். ராசியில் இருக்கக்கூடிய ராகு. கும்பராசி அன்பர்களே, ஏதேனும் புதிதாக ஒரு நல்ல விஷயம் நடந்து இப்போதான் கும்பராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான காலம். ஏன்னா கும்பராசி அன்பர்களோடு நாம் ரொம்ப நெருங்கி பழகிறோம். எத்தனையோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்கள், குடும்ப பெண்கள், அவங்க குடும்ப விஷயமாகவும் கணவன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் ரிலேட்டடாக, ஜாப் ரிலேட்டடாக, அந்த குடும்ப சொத்துக்கள் பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய அந்த குடும்ப சொத்துக்கள் இந்த பெரிய ஜமீன் பரம்பரையாக இருக்கும். அவங்க மாமனார் வந்து ஒரு பெரிய அளவில் பசங்களுக்காக எடுத்து வச்சுட்டு போயிருப்பார். அதில் டிஸ்ட்ரிபியூஷனில் சில ப்ராப்ளம் இருக்கும். அந்த மாதிரி எத்தனையோ கும்பராசி உலகம் முழுவதும் எத்தனையோ கும்பராசி அன்பர்கள் நம்மிடத்திலே, அன்னை வாராகி இடத்திலே வந்து பலன் பெற்றவர்கள், ஜெயிச்சவங்க. நம்ம வாராகி கிட்ட வந்து ஜெயிச்சவங்க ஏராளம். பா எவ்வளவோ பிரச்சனையில் வருவாங்க. ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே அவங்க எல்லா பிரச்சனையும் கிளியர் ஆகிடும். ஹாப்பியாக வெளியில் போவாங்க நம்மளை விட்டு. இன்றைக்கும் உலகத்தில் உலகத்தில் அவங்க எந்த மூலையில் இருந்தாலும் அந்த சுவாமிஜிங்கிற மதிப்பு மரியாதை அவர்களிடத்தில் உண்டு. அப்படி பார்க்கின்ற பொழுது கும்பராசி என்பர்களே, இதனால் வரையில் எல்லாமே ஸ்மூத்தாக அழகாக போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த செவ்வாய் கேது இந்த ஜூலை மாதத்தில் செவ்வாயும் கேதுவும் சிம்மத்தில் இணைகிறார்கள். அப்படி அவங்க சிம்மத்தில் இணைகின்ற பொழுது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, கணவன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் ஆண் பெண் உறவு முறைகளிலே சற்று கவனம் தேவை. அதே போல் குறிப்பாக கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்னும் சொல்லப்போனால் வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடங்களில், வெளியில் பழகக்கூடிய இடங்களில், வேலை செய்கிற இடத்துல எல்லாம் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் கும்பராசி அன்பர்களே.
குறிப்பாக இந்த கணவன் மனைவி ஒற்றுமை, அது சார்ந்த விஷயங்கள், பெண்களுடைய தொடர்புகள் அல்லது புதிய ஆண்களுடைய தொடர்புகள் தேடி வந்து கிரகம் சேர்த்து வைக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு அங்கே செவ்வாய் கேது தொடர்பு தேடி வந்து நட்பை ஏற்படுத்தும். குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்கள், அவங்களுக்கெல்லாம் புதிய உறவு முறைகள், புதிய ஆண்கள் நண்பர்களாக அறிமுகமாக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும். குறிப்பாக ஏற்கனவே ஒரு பிரேக்கப் இருக்குது, ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆகியிருக்கீங்க, ஸோ இரண்டாவது திருமணங்கள் எல்லாம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு என்ன ஏஜாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி புரியுதா? அபவ் ஃபார்ட்டி இருந்தால் கூட பரவாயில்ல, பெண்களாக இருப்பீர்களே ஆனால் திருமண யோகங்கள், ஏழ்மையான பெண்களாக இருந்தாலும் நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். சிறப்பான வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையப்போகுது. முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், காதல் திருமணங்கள் நிறைய நம்ம கும்பராசியில் பார்க்குறோம். அதாவது மேட்சிங் இல்லாத தசவித பொருத்தங்களை பொருத்தம் இல்லை, தாலி பொருத்தம் இல்லை, அந்த பொருத்தம் வசிய பொருத்தம் இல்லை, மெயினாக மாங்கல்ய பொருத்தம் இல்லை, ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, இந்த மாதிரியான காதலர்கள் ரொம்ப தவிச்சு போயிடுறாங்க. ஏமாற்றங்கள், இந்த மாதிரியான மன கஷ்டங்கள் எல்லாம் இருக்குமேயானால், மனக்குழப்பம், மன பயம் இதெல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம். கும்பராசி அன்பர்களே, நல்ல மாதமாக இந்த மாதம் அமைது. திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண யோகங்கள் உண்டு. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். நிறைய ம மனசு கஷ்டங்கள் இருக்கும், ஆணுக்கும் சரி பெண் பெண்களுக்கும் சரி. அந்த தாம்பத்தியம் சரியாக இல்லாமல் இருக்கிறது, உறவு முறைகள் சரியில்லாமல் இருக்கிறது. குழந்தை பாக்கியம் ஆறு வருஷமாது, ரெண்டு வருஷமாது, எட்டு வருஷமாது, நாலு வருஷமாது, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது உலகம் முழுவதுமே சரிதான். நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் அது ஆண் பெண் இருவர் சம்பந்தப்பட்ட கேள்வி. அதுக்கு மட்டும் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் முக்கியம். ஒருத்தர் மேலே மட்டும் நம்ம பழி போடக்கூடாது. நம்ம இடத்துல வாராகி இடத்துல வந்து குழந்தை பாக்கியம் ஒன்றுமே இல்லாமல் வருவாங்க. குறைந்தபட்சம் மேக்சிமம் இயற்கையான முறையில் அவங்க தம்பதி அப்பா அம்மா பெற்றோர்களாக மாறுவார்கள். அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் ட்ரீட்மெண்ட்டு. அப்போது குழந்தை பாக்கியங்கள் உருவாகும். அதற்கான பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான கால நேரம் கும்பராசி அன்பர்களே.
அதுக்கு அடுத்தபடியாக குடும்பத்தில் மகிழ்ச்சி, பசங்க ஒரு நல்ல இடத்துல செட்டில் ஆகிறது, வேலை கிடைப்பது, பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இருக்குமே. ஆனால் ஒரே பையன் சாமியம்மா எப்படி இருக்கான், சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், அந்த மாதிரி பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இருக்குமே. ஆனால் அந்த கவலைகள் எல்லாம் இருந்து சொல்கிற பேச்சை கேட்டு பசங்க நல்ல முறையில் குடும்பத்தை புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய கால நேரம். அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் உருவாகும். உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான் கும்பராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் உருவாகும், நல்ல வேலைகள் கிடைக்கும். அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், மெயினாக வெளிநாட்டு வேலைகளாக இருக்கலாம். அதிலும் குறிப்பாக ப்ரைவேட் ஜாப், அதுக்காக முயற்சி செய்யக்கூடியவர். எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி, எனக்கு வேலை கிடைக்கலைங்க சாமி, ரொம்ப நாளாக நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் சாமி, அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய கும்பராசி என்பர்களை இந்த மாதம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ், மேனேஜரோ, உங்களுடைய டீம் லீடரோ, உங்கள் பாஸோ உங்கள்கிட்ட பேசலை, அந்த மாதிரிலாம் இருந்து கஷ்டங்கள் இருக்குமே. ஆனால் அதெல்லாம் கூட வாராகி பூஜையில் சரி செய்ய முடியும். அப்போ வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் சரியாகும் எனதருமை கும்ப அவையும் சரியாகும் கும்பராசி அன்பர்களே. அப்போ வேலை வாய்ப்பு, வருமானம், தொழில் அமைப்புகள் சரியாகி ஏமாற்றங்கள் எல்லாம் விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சி, வாழ்க்கையில் இன்பம் பெருகும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். இதை போல ஒரு கிரக அமைப்பு நீ தேடினாலும் கிடைக்காது. இந்த ஜூலை மாதம் மீனராசிக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மீனராசி அன்பர்களே, ராசிநாதன் குரு பகவானோடு சூரியன் இணைகிறார். அவர் ஆறாம் அதிபதியாக இருக்கார், மறைவுஸ்தான அதிபதியாக இருக்கார். அதெல்லாம் வேற. பாவத்தை எடுத்து ஓரமாக வைங்க. இங்கே நம்ம பாவாதிபதியே வேணாம், காரகத்துவத்தை எடுத்துப்போம். கிரகத்துடைய காரகத்துவத்தை வச்சு பார்க்கும்போது குரு சூரியன் தொடர்பு நல்லா உயர்ந்த தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஒரு சாதாரண ஒரு ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவருக்கு கவர்னர் வந்து ஒரு பரிசு கொடுத்து ஒரு ஃபோட்டோ பிடிச்சா எப்படி இருக்கும்? சாதாரண ஒரு கிராமத்தில் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை செய்யக்கூடிய டீச்சருக்கு நல்லாசிரியர் விருது கிடைச்சா எப்படி இருக்கும்? அதை போயிட்டு குடியரசுத் தலைவர் கையால் வாங்கினா எப்படி இருக்கும்? அதை போல் மீன ராசி அன்பர்களே, உங்களை விட பல மடங்கு உயர்ந்த பெரிய பெரிய மனிதர்களுடைய பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை விட உயர்ந்த மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு நட்பு கிடைக்கும், தொடர்புகள் கிடைக்கும், உருவாகும். அப்படி கிடைக்கின்ற பொழுது உங்கை உங்களுடைய வாழ்க்கை தரம் பல மடங்கு உயரும். ரொம்ப தாழ்ந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே கூட கிடுகிடுகிடுன்னு ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய காலம். அதனால தான் சொன்ன மீனராசி என்பர்களே, இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு அமைவது கடினம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கிரக அமைப்பு குரு சூரியன் தொடர்பு உங்கள் மீனராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரத்தில் அமைந்திருக்கிறார்கள். அற்புதமான கால நேரம். அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவங்க, ஐஏஎஸ்ஆக இருக்கலாம், ஐபிஎஸ்ஆக இருக்கலாம், செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி அல்லது ஐஏஎஸ் துறையில் இருக்கக்கூடியவர்கள், அல்லது வேறு ஏதேனும் உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடிய டைரக்டர், சேர்மேன், அந்த மாதிரியான புது அல்லது நிறைய நிறைய பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்க பணியாளர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் வேலையில் ஏதேனும் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால், இருக்குமே ஆனால் இருக்கும். உங்கள் எதிரி உங்களை விட ரொம்ப சாதாரணமானவனாக இருப்பான், ஒன்றுத்துக்கும் உதவாதவனாக இருப்பான், உங்களுக்கு கீழ்ப்படிஞ்சவனாக இருப்பான். ஆனால் அவன்தான் கலகத்தை உண்டு பண்ணுவான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரிதான். அன்றைக்கெல்லாம் பிடபிள்யூவில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு உயர் அதிகாரி அவர் சொன்னார்னா அந்த ஜோனலுக்கே அவர் தான் நீர்வளத்துறையில் இருக்கிறாங்க. ஆனால் அதை விட உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அதே போல் கீழே இருக்கக்கூடிய அவர் கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் அவங்களுக்கு ரொம்ப தொடர்ந்து கலகத்தை இவர் என்னெல்லாம் செய்கிறாரோ அதெல்லாம் கொண்டு போய் அந்த அமைச்சர்கிட்ட சொல்ல வேண்டியது. இவங்க ரெண்டு பேருக்கும் முட்டிக்கும், சொல்லிக் கொடுக்குறது இந்த அம்மா. அப்புறம் என்ன ஆகுதுங்க, கடைசியில் அவர் கொண்டு வந்து ஒரு சட்ட சிக்கலில் மாட்டி விட்டுட்டாங்க. கைது பண்ணி ஒரு இதனால் வரையில் அவர் என்ன சர்வீஸ் பண்ணாரோ அந்த சர்வீஸ் எல்லாம் பிளாக் ஆகக்கூடிய கால நேரம். சொல்கிறார் அந்த அதிகாரி, சொல்கிறாரு, சாமி நான் ரிட்டையர் ஆனால் எனக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்காது, இப் நீங்கள் தான் சாமி காப்பாற்றணும், வாராகி தான் சாமி என்னை காப்பாற்றணும், நான் வாராகியை நம்பி வந்திருக்கிறேன், குருநாதரை நம்பி வந்திருக்கிறேன், வாராகி தான் காப்பாற்றணும். அப்போது ஒருத்தருக்கு ஒரு விஷயம் கிடைக்கல, ஏமாறுறாங்கன்னு சொன்ன உடனே கூட இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய மொத்த ஜாதகத்தையும் கொண்டு போய் போட்டு கலகம் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி நான் ஒரு உதாரணத்துக்காக இதை சொன்னேன். இதை போல் அரசு அதிகாரிகளாகிய நீங்கள் எந்த இடத்துல உலகம் முழுவதும் எங்கே இருந்தாலும் சரிதான், ரிட்டையர்ட் பர்சனாக கூட இருக்கலாம் நீங்கள், அல்லது ப்ரைவேட் ஜாப் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், தனியார் துறையிலும் இது இருக்கலாம். வேலை செய்கிற இடங்களை உங்களை தினம் போட்டு கொடுக்கறது, கலகம் பண்ணுறது, வேணும்னு உங்கள் ஜாபை லாக் பண்ணுறது, ப்ரொமோஷனை கட் பண்ணுறது, இது போன்ற அவப்பெயர்களை ஏற்படுத்துவது, சட்ட சிக்கலில் கொண்டு போய் உங்களை மாட்டி விடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே. ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க, இந்த மீனராசியர் வந்து தப்பு இல்லைங்க இவர் பேரில் அப்படின்னு உண்மை தெரியக்கூடிய காலம். புரியுதா சார்? இவர் மீனராசி சார், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண் அதிகாரியாக இருந்தாலும் சரிதான் சார், இவர் மீனராசி சார், இவர் பேரில் தப்பு இல்லைங்க, அந்த அம்மா தான் கலகம், அந்த அவரு தான் கலகம் பண்ணி கொடுத்துருக்காரு, உயர் அதிகாரி அவர் சப்போர்ட் பண்ணிட்டாருங்க அப்படின்னு உங்கள் பேரில் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய காலம். அவப்பெயர்கள் விலகி குடும்பத்தில் குடும்பத்தில் அல்லது சமுதாயத்தில், தொழில் அமைப்புகளில், அக்கம் பக்கத்தில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத மன பயம், வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், அதிகாரிகளுடைய மிரட்டல்கள், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடந்திருக்குமேயானால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை மீனராசி அன்பர்களே, அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம். உங்களை பற்றின உண்மையான விஷயங்கள், பெருமைகளாக பெருமைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இன்பம் பெருகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போல் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு எது, அதே சமயம் சிறு சிறு விபத்துக்கள் இருக்கும். ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக, செய்வினை கோளாறுகள் போன்ற விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மீன ராசி என்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. உடல்நிலை ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. ரொம்ப எச்சரிக்கையாக ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும்.
ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு டிசீஸ் இருந்து வருது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, அது ஒரு கிட்னி எஃபெக்ட் இருக்குது, கிரியேட்டினா இருக்குது, எலும்பு பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிளட் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது, கேன்சர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. ரொம்ப எச்சரிக்கையாக ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி ஏதேனும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால், உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், நோய் நொடிகள் இருக்குமே ஆனால், நிச்சயமாக ரொம்ப தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அது சக்ஸஸே ஆகலை. அப்போ நிச்சயமாக ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி பாருங்கள் எனக்கு இந்த மாதிரி நோய் இருக்குது, நான் எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், பெரிய பெரிய ஆஸ்பத்திரியெலாம் போயிட்டேன், பட் அதில் என்னால் வின் பண்ண முடியல, நோய் குறைய மாட்டேங்குது, இப்போது இது இன்னும் கண்டினியூ ஆகுமா, இதுக்கு என்ன மாற்று வழி, நம்ம இன்னும் ஆயுள் பாவம் நீடிப்பதற்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குது, நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக உயிர் வாழ்வதற்கு என்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் அதை தீர்மானிக்கும். அப்போ நோய் நொடிகள் இருக்குமேயானால் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள, இறை வழிபாடுகள் கை கொடுக்கும், வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு கை கொடுக்கும், கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். நிச்சயமாக மீனராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் இந்த மாதம் கடன் சுமை குறைவதற்கு வாய்ப்பு. இஎம்ஐ கட்டுறது, கடன் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது. இந்த மாதம் நான் உங்களுக்கு இவ்வளோ கொடுக்க கொடுத்துட்றேங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த கொடுத்த வார்த்தைகளை காப்பாற்றுவது, இஎம்ஐ கட்டுறது. ஸோ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போலத்தான் மனசில் இருக்கக்கூடிய பயம், மறைமுகமான பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள், மன பயம், மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது சாமி, மனசு ஏன் இவ்வளோ குழம்புது, ஏன் இவ்வளோ பயப்படுதுன்னே தெரியல, அது மாதிரி டிப்ரெஷன்ஸ் இருக்குமே ஆனால் அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் விலகி மன மகிழ்ச்சியான முறையில் இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. நல்லது நிறைய நடக்கப் போகுது. ஸோ மீனராசி என்பர்களே, நன்மை நடக்கும், இன்பம் பெருகும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உங்கள் ஜாதகம் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய்.